உங்கள் நாட்கள் புதிதாகும் என்னும் இந்த தேவனுடைய நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். இன்றைய நாளில் நான் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து பிரார்த்தனை செய்ய விரும்புகிறேன். நீங்களும் விரும்பினால் என்னோடு இணைந்து இந்த வசனத்தை கேட்டு இந்த ஜெபத்திலே கலந்து கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். ஆமென். சங்கீதம் 65வது அதிகாரம் 9ஆம் வசனம். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். கர்த்தருடைய வேதத்திலே இந்த வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உங்களோட வாழ்க்கையை தேவ நதியினால தேவன் செழிப்பாக்குவார். வாழ்க்கையில செழிப்பில்லாவிட்டால் வறண்டு போன நிலம் போல இருக்கும். வாழ்க்கையில செழிப்பு என்பது ஒரு தோட்டம் எப்படி செழித்து வளர்கிறதோ, ஒரு வயல் நிலம் எப்படி செழித்து வளர்ந்து நல்ல விளைச்சலை தருகிறது போல வாழ்க்கையும், தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, அவைகள் ஒவ்வொன்றும் ஒரு தோட்டத்தில் ஒரு பயிர் செழித்து ஓங்கி வளர்ந்து விளைச்சலை கொடுப்பது போல, ஆசீர்வாதத்தை கொடுப்பது போல அந்த வாழ்க்கை இருக்க வேண்டும். ஆகவே அநேகருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா பலவிதமான குறைபாடுகள் அவர்களுக்கு இருக்கிறது, பலவிதமான பிரச்சனைகள் இருக்கிறது, பலவிதமான போராட்டங்கள் இருக்கிறது, பலவிதமான நெருக்கங்களையும் யுத்தங்களையும் அவர்கள் சந்திக்கிறார்கள். பல காரியங்களில் நிறைவில்லாததுனால அவர்கள் குறைவுகளை தேடி ஓடி அதை நிறைவாக்கி கொள்ள முடியாதபடி தவிக்கிறார்கள். சிலர் தங்களுடைய குறைவுகளை நிறைவாக்கும்படி ஓடி இருக்கிற குறைவை இன்னும் அதிகமாய் குறைவாக்கி கொண்டவர்களாகவே காணப்படுகிறார்கள். காரணம், எங்கள் வாழ்க்கையை செழிப்பாக்குறது தேவ நதி என்று வேதம் சொல்லுகிறது. தேவ நதி என்றால் தேவனிடம் ஒரு நதி இருக்கிறது. இந்த பூமியில் அநேக நதிகள் இருக்கிறது. அமேசன் நதி, அப்படி நிறைய நதிகளை நீங்கள் அறிந்திருப்பீர்கள், கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த நதிகள் அல்ல, இது தேவனுடைய நதி. இந்த நதி பரலோகத்தின் நதி.
மோட்சத்தில் இருந்து வருகிற ஒரு நதி. இந்த நதிக்கு பேர் பரிசுத்த ஆவியானவர் என்றும் ஒரு பேர் இருக்கிறது. தேவன் தன்னுடைய நதியை ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்குள்ள அனுப்புவாரானால் அந்த மனுஷனுடைய வாழ்க்கை செழித்து ஓங்கும், பூத்து குலுங்கும். ஆகவே இன்றைய நாளில் உங்களோட வாழ்க்கை வறண்டு போன நிலத்தை போல, வாடிப்போன பயிரை போல, ஒன்றும் இல்லாதது போல, வளர்ந்தும் கனி கொடுக்க முடியாத மரத்தை போல, ஒரு பிரயோசனம் இல்லையே, நான் இவ்வளவு காலமா இந்த மரத்தை நட்டு பராமரித்து வந்தனே, ஒரு பலனும் அது தரவில்லையே என்று சொல்லி நீங்க இன்றைய நாளில் வருந்தலாம். ஆனால் உங்களோட வாழ்க்கையில வறட்சிக்கு காரணம், உங்களோட வாழ்க்கையில தோல்விக்கு காரணம், உங்களோட வாழ்க்கையில வியாதி, பலவீனங்கள், பிரச்சனைகள் உங்களை மேற்கொண்டதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கிறது. அந்த காரணம் என்னவென்றால் தேவ நதி உங்களோட வாழ்க்கையில இல்லை. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். தேவ நதி என்பது பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. இந்த தேவ நதியாகிய ஆவியானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருப்பாரானால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை முழுவதும் செழித்திருக்கும். இன்றைய நாளில் உங்களோட வாழ்க்கை ஒரு பட்டு போன மரம் போல இருக்குமானால், ஒரு சகாரா பாலைவனத்துல தீந்து போன ஒரு மரம் போல இருக்குமானால், காரணம் உங்களோட வாழ்க்கையை செழிப்பாக்குற அந்த தேவ நதியாகிய ஜீவ நதியாகிய ஆவியானவர் உங்களோட வாழ்க்கையில இல்லாமை தான் காரணம். ஆகவே இயேசுவே இந்த நதியை தருகிறார். வேதம் சொல்லுகிறது, இயேசு சொல்லுகிறார் இப்படியாய், என்னை விசுவாசிக்கிறவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்துவை நீங்க உங்களோட வாழ்க்கையிலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்வீர்களானால், விசுவாசிப்பீர்களானால், உங்களோட வாழ்க்கையை பரிசுத்த ஆவியானவர் அந்த ஜீவ நதியாய் உங்களுக்குள்ள வருவார். வந்து உங்களோட வாழ்க்கையை செழிப்பாக்குவார். இன்றைய நாள் எத்தனை குடும்பங்களுடைய வாழ்க்கையில செழிப்பில்லை, துன்பம், துயரம், வேதனை, வியாகுலமாய் அவர்கள் இருக்கிறார்கள். காரணம் என்னென்றால் இயேசுவை விசுவாசிப்பதில்லை. என்னை விசுவாசிக்கிறவனுடைய உள்ளத்தில் இருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடுமென்று சொன்னாரே, உங்களை செழிப்பாக்கத்தக்கதான அத்தனை நதிகளையும் கர்த்தர் இயேசு உங்களுக்குள்ள ஓட பண்ணுவார். நீங்கள் இந்த இயேசுவை விசுவாசிப்பீர்களா? யார் இந்த இயேசு? தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார். இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன், அவருடைய மடியிலிருந்த ஒரே பேரான குமாரன் 2000 வருஷங்களுக்கு முதல் இந்த பூமியிலே மனுஷனாய் இறங்கி வந்தார்.
மனுஷனாய் வாழ்ந்து மனிதனுடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், துக்கங்கள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து தன் சரீரத்தில் ஏற்றி சிலுவை மேல அவர் சுமந்து தீர்த்து அவர் உங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் இயேசு உயிரோடு இருக்கிறார். அவரை விசுவாசிக்கிறவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள் என்று அவர் சொன்னார். இந்த இயேசுவை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்குள்ளே ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும். தேவனுடைய நதியாகிய உங்களோட வாழ்க்கையை செழிப்பாக்குற நதி உங்களுக்குள்ள வரும். இந்த இயேசுவை விசுவாசிக்காவிட்டால் உங்களோட வாழ்க்கையை செழிப்பாக்குற நதியை உங்களுக்குள்ள வராது. அப்பொழுது உங்களோட வாழ்க்கை தொடர்ந்து பட்டுப்போன மரம் போல, பட்டுப்போன வாழ்க்கை போலவே இருக்கும். ஆகவே பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களோட வாழ்க்கையை செழிப்பாக்க விரும்புகிறார். இதுவரை உங்களோட வாழ்க்கை செழிப்பில்லாமல் இருந்ததை குறித்து நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த நாள் முதல் நீங்க இயேசுவை விசுவாசிக்கிறதுனாலே தேவனுடைய குமாரன் என்று அவர் உங்களுக்காய் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்பதை நீங்க முற்றிலும் நம்புவதனாலே இயேசு உங்களுக்குள்ளே தன்னுடைய நதியை, தேவ நதியை அனுப்புவார். அந்த தேவ நதியாகிய ஆவியானவர் உங்களுக்குள்ளே வந்து ஓடுவார். அந்த ஜீவ நதி உங்களுக்குள்ளே ஓடும்போது உங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதியும் செழிக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு பகுதியிலையும் செழிப்பும் ஆசீர்வாதம் உண்டாகிறத காண்பீங்க. வனாந்தரத்திலே வழிகளை உண்டாக்குறவர், பாலவனத்துல அவர் நீர்ப்பாய்ச்சலை உண்டாக்கக்கூடியவர். வறண்டு போன ஒரு நிலமா இருந்தாலும் அதுல அவர் நதியை பாய பண்ண வல்லமை உள்ள தேவன். அவர் சர்வ வல்லமை உள்ளவர். இந்த வானத்தை, பூமியை, சமுத்திரத்தை, அவைகளில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவன். இந்த தேவனை நோக்கி இன்றைய நாளில் திரும்புங்கள். உங்களோட வாழ்க்கையை அவர் செழிப்பாக்குவார். செழிப்பான ஜீவ தண்ணீரை உங்களுக்கு தரப்போகிறார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிப்பீர்களானால் என்னோடு சேர்ந்து இந்த ஜெபத்தை அல்லது இந்த பிரார்த்தனையை செய்யுங்கள். அப்பொழுது உங்களோட வாழ்க்கையிலே இந்த தேவ நதியினால கர்த்தர் உங்களை செழிப்பாக்குவார். ஆம் தேவனே, உம்முடைய குமாரன் இயேசுவை என் உள்ளத்திலே நான் இப்பொழுது சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொள்ளுகிறேன். அன்புள்ள இயேசுவை எனக்குள்ளே வாரும். நான் ஒரு பாவி, என் பாவங்களை மன்னியும். உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவி பரிசுத்தமாக்கும். எனக்கு நித்திய ஜீவனை தாரும். என் வாழ்க்கை பட்டு போன மரத்தை போல ஒரு வனாந்தரமாய் என் வாழ்க்கை இருக்கிறதப்பா. வனாந்தரத்திலே வழிகளை உண்டாக்குறவர் ஆண்டவரே, ஆறுகளை ஊற்றுகிற கர்த்தர் இப்பொழுது என்னுடைய வாழ்க்கையிலே என்னை செழிப்பாக்க, என் குடும்பத்தை செழிப்பாக்கத்தக்கதான தேவ நதியை எனக்குள்ள அனுப்புங்கப்பா. அந்த நதியினால் என் வாழ்க்கை, என் குடும்பம் சகலதும் செழிக்கும்படி செய்யுங்க. நீங்க அப்படி செய்கிறதற்காய் கோடி கோடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக்குற தேவ நதி உங்களுக்குள்ள வந்துவிட்டது. தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். ஆமேன்.